திருப்பதி கலப்பட லட்டு விவகாரத்தில் புதிய விசாரணை குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. திருப்பதி லட்டு பிரசாதம் தயாரிக்க பயன்படும் நெய்யில் விலங்குகள் கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறியது பெரும் அதிர்வலைகளை எழுப்பியது. இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீது கடந்த முறை விசாரணை நடத்திய நீதிபதிகள் அரசியலில் இருந்து கடவுளை விலக்கி வைக்க வேண்டுமென கூறியிருந்தனர். சிறப்பு விசாரணை குழுவை அமைத்துவிட்டு அதன் முடிவு வருவதற்குள் திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து ஊடகம் வழியே முதலமைச்சர் சந்திரபாபு பகிர்ந்தது ஏன் என்றும் நீதிபதிகள் தங்களது அதிருப்தியை வெளியிட்டிருந்தனர். இந்நிலையில் இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது திருப்பதி லட்டு விவகாரத்தில் நீதிமன்றத்தை அரசியல் சுய லாபத்திற்காக பயன்படுத்துவதை விரும்பவில்லை என நீதிபதிகள் தெரிவித்தனர். திருப்பதி லட்டு நெய் கலப்பட விவகாரம் குறித்து விசாரிக்க நடுவண் புலனாய்வுத்துறை இயக்குநர் கண்காணிப்பில் புதிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து நீதிபதிகள் ஆணையிட்டனர். இக்குழுவில் நடுவண் புலனாய்வுத்துறையை சேர்ந்த இரண்டு அதிகாரிகள், ஆந்திர காவல் அதிகாரிகள் இரண்டு பேர், உணவு பாதுகாப்புத்துறை மூத்த அதிகாரி ஒருவர் இடம்பெற வேண்டும் என நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மேலும் ஆந்திர அரசு நியமித்த விசாரணை குழு தனது அறிக்கையை நடுவண் புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்க வேண்டுமென ஆணையிட்ட நீதிபதிகள் இதனை மாநில அதிகாரிகளின் நேர்மைக்கு எதிரானதாக கருத வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டனர்.